ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ போடக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கி போட வேண்டிய சுச்சுவேஷன். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஈவினிங்கில் விஜய் சார் லைவில் வந்திருக்காரு. சோஷியல் மீடியாவில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இறந்தவங்களுக்காக நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், அவங்களோட இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இது எல்லாமே ஓகே தான். ஆனால் இது வந்து எப்போ சொல்லியிருக்கணும் அப்படின்னா, அவர் கூட்டம் முடிச்சுட்டு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போனார் இல்லையா? ஏர்போர்ட் போகும்போது கூட பதட்டமான சூழ்நிலையில் நடக்குது. அதனால் நம்ம அவரே ஒரு மாதிரி பதட்டமாயிருப்பார். ஏன்னா அவருக்கு இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால பதட்டமாயிருப்பார். அவர் பதட்டமாகிறதுக்கு அதெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் எடுத்திருக்கும். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும், திருச்சி ஏர்போர்ட்டில் ஃப்ளைட் ஏறி அந்த போகக்கூடிய அந்த டைமிங் இருக்கு இல்லையா, அந்த டைமிங்கில் இதே மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி என்னால் அந்த கூட்டத்தில் என்னால் இதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியல, என்னை மன்னிச்சிருங்க, என்னுடைய முக்கியமான நிர்வாகிகள் அந்த இடத்துல வந்து மக்களுக்கு உதவியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதாவது ஒரு வீடியோ போட்டு மக்கள் கூட மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கணும். மூணு நாள் கழித்து இப்போ வந்த உங்களுக்கு அன்னைக்கே உங்களுக்கு வர தெரியாதா? மற்றவங்க யாருமே எல்லா அதாவது எல்லா கட்சிக்காரங்களும் உங்களை வந்து தடுக்கிறாங்க, உங்களை தடை போடுறாங்க அப்படின்னே வச்சுக்குவோம். அப்படி இருந்தாலும் சோஷியல் மீடியா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு உரிமை உண்டு. அதில் ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து லைவில் வந்து மக்களுக்கு எடுத்துரைஞ்சிருக்கணும். அதுவும் செய்யலை. அதே மாதிரி மற்ற கட்சிக்காரங்க சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? அது எதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த இடத்துல, அதாவது அந்த கூட்டத்தில் உங்களுக்கு பதட்டமான சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ண தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா நீங்கள் இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால எல்லோரும் வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு தலைவர் அப்படிங்கும்போது நீங்கள் தனியாக, அதாவது தனியாக உங்களுக்கு கிடைச்சது எந்த நேரம்? திரு அந்த ஃப்ளைட்டில் போகக்கூடிய நேரம். அந்த ஃப்ளைட்டில் போகக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு தொண்டர்களோ நிர்வாகிகளோ இந்த மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதுலேயாவது பதட்டம் அடைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நீங்கள் அனுப்பியிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப நன்றி அப்படிங்கிறீங்க. அடுத்ததாக சிஎம்மான டிஎம்கேக்காரங்களாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எதுவாக இருந்தாலும் என்னை வந்து டைரெக்டாக ஃபேஸ் பண்ணுங்கள், மக்களை வந்து சாகடிக்காதீங்க அப்படின்னு வந்து நீங்கள் டைரெக்டாக அவரை வந்து சாடுறீங்க. அவங்க பண்ணியே இருக்கட்டுமே, ஆனால் ஒரு தலைவனாக நீங்கள் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அந்த இடத்துல நின்று ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சுருக்கணும். அதை விட்டுட்டு குடுகுடுன்னு ஓடி போய் வீட்டில் போய் தங்கி இருந்துட்டு ரெண்டு நாள் கழித்து வீட்டை திறந்து வெளியே வந்தால் அது ஒரு தலைவனுக்கு அழகா?
மற்ற கட்சியில் இருக்கிறவங்க கூட கரூரை மறுபடியும் வந்து விசிட் பண்ணாங்க. நீங்கள் நீங்கள் வரலைனாலும் பரவாயில்ல, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு பெரிய நிர்வாகிகளை அனுப்பியாவது என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறத கேட்க சொல்லியிருந்திருக்கணும். அதுவும் கிடையாது. இது உண்மையாலுமே டிஎம்கே செஞ்சதா இல்லை மற்ற கட்சிக்காரங்கள் செஞ்சதா அப்படிங்கிறது வந்து தெரில. ஏன் நீங்களே கூட செஞ்சுட்டு மற்றவங்க மேலே பழி போடலாம். ஆனால் இதில் யார் பாவப்பட்டவங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மக்கள் தான். அதுவும் இல்லாமல் இப்போ நிறையா சோஷியல் மீடியா நண்பர்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக பேசிகிட்ருக்காங்க. நான் அதை வந்து எந்த ஒரு தவறுமே சொல்லலை. இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு மற்ற கட்சிக்காரர்கள் வந்து செஞ்சுருந்தாலுமே அப்படின்னே வச்சுக்கலாம். அவர் செஞ்சாங்களா செஞ்சா செய்யலையா அப்படிங்கிறது முக்கியமில்லை, அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து களத்தில் நிற்காதது ஒரு மிகப்பெரிய குற்றம். அது மட்டும் இல்லாமல் இறந்தவங்களோட வீட்டில் இந்த இறந்தவங்களோட வாசனை கூட போயிருக்காது. இந்த சமயத்தில் இன்னொரு கூட்டம் வேறு வச்சுருக்கீங்க. ஆயிரம் பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, ஆயிரம் பேர் உங்களை ஹேட் பண்ணாலும் சரி, ஆனால் நீங்கள் செஞ்ச மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, கட்சி கூட்டம் முடிஞ்ச உடனே திருச்சி ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் ஃப்ளைட் பிடிச்சி சென்னை வந்தது தான். நீங்கள் அங்கேயே ஏதாவது ஒரு இடத்துல இருந்து மக்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வச்சு ஏதாவது ஒரு களப்பணி செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு உண்மையான தலைவன். உங்களுக்காக தமிழ்நாட்டு மக்களே பின்னாடி நிற்பாங்க எந்த ஒரு கஷ்டம் வந்துச்சுனாலும். ஆனால் நீங்கள் செய்யாமல் அந்த இடத்த விட்டு போனது, அப்படியே போயிருந்தாலும் பரவாயில்ல, இந்த மூணு நாள் கழித்து வந்து நான் வேதனைப்படுறேன், ரொம்ப நொறுங்கி போயிடுச்சு, இந்த மாதிரி பேச்சுக்களெல்லாம் உண்மைக்குமே ஒரு தலைவனுக்கான பேச்சே கிடையாது. இதுக்கு மேலேயாவது உங்களுக்கு மட்டும் பவுன்சர் வச்சுக்காம மக்களுடைய பாதுகாப்பையும் கருதல வச்சுக்கோங்க. முதல்ல மனுஷனை மனுஷனாக மதிங்க, அதுக்கப்புறம் தலைவனாகலாம். நன்றி.